தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பெண்களையும் தான் இழிவுபடுத்திக்கிறீங்க. அந்த துணியை பாருங்க, 2 கிராம் தங்கத்துக்கு வெக்கப்படணும். ஒட்டு மொத்தமாக உங்களை மாதிரி ஆட்களை தேர்வு செஞ்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பினாங்க பாருங்க, வெக்கப்படணும் அவங்க. அண்ணாட வயசு என்ன? கிட்டத்தட்ட 50 வயசு. அந்த பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு? ஒரு கொஞ்சம் கூட ஒரு மெச்சூர்டாக பேசுகிற இல்லையா?
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களை, நான் விஜிதன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய்னா வந்து ஒரு சில நாட்களாக வந்து என்ன சொல்றது, தமிழ்நாட்டில் இருக்கிற தொகுதி வாரியாக 234 தொகுதி வாரியாக வந்து சிறந்த புள்ளிகள் எடுத்த மாணவர்களை தெரிவு செஞ்சு அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையாகவும் சான்றிதழும் வழங்கி கொண்டிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் தளபதி விஜயண்ணா வந்து கிட்டத்தட்ட 9 மணித்தியாலத்துக்கு மேலே ஒரு கட்சியின் தலைவர், என்ன சொல்றது, தமிழ் சினிமாவின் ஒரு நம்பர் 1 ஸ்டார், ஒரே இடத்துல நின்று கால் கடுக்க கால் அப்படியே ஏழாத கடத்துல சிவரில் கூட சாஞ்சி கொண்டு நிற்கிறாரு. நின்று அந்த மாணவர்களுக்கு என்ன சொல்ற அந்த சர்டிஃபிகேட், அதாவது சான்றிதழையும் ஒரு ஊக்கத்தொகையாக சில பேர் 2 கிராம் நகைன்றாங்க, தங்கம்ன்றாங்க. அது எங்களுக்கு எந்த அளவும் தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று வழங்கப்படுது, அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் வந்து தெரியாதது ஒன்று தேவையில்லாத கதைக்கு நம்ம அடிப்படையில் ஒரு நிகழ்ச்சியின் திட்டத்துக்கு அமைய வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 20 நிமிஷமோ இல்லை 30 நிமிஷமோ ஒரு சம்பிரதாயத்துக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு 10 பேரோ இல்லை 20 பேருக்கு ஒரு கட்சியின் தலைவரோ இல்லைன்னா ஒரு பெரிய ஸ்டாருன்னு சொன்னால் அந்த ஊக்கத்தொகையோ இல்லை ஒரு என்ன சொல்கிறது சான்றிதழையோ வழங்கிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த நிகழ்ச்சி போக அப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு வந்து அந்த கட்சியை சேர்ந்தவர்களோ இல்லை அந்த என்ன சொல்கிறது அவங்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்களோ வந்து மீதி உள்ளவர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கறது தான் அது வழமையான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்குமே தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் நிகழ்வுகள் இப்படி தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் தளபதி விஜயண்ணா வந்து குறிப்பாக மாணவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 9 மணித்தியாலம் ஒரே இடத்துல நின்று அந்த ஊக்கத்தொகையையும் அந்த சான்றிதழையும் வழங்குறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தளபதி விஜயண்ணாவை பார்த்து அவற்றை கையால் இந்த சான்றிதழை வேண்டி அண்ணாவோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லி ஆசையில தான் அந்த மாணவர்கள் வந்து என்ன சொல்றது நல்ல புள்ளி எடுக்கணும்னு சொல்லி வேகமாக படிக்கிறாங்க. இதுவே ஒரு விழிப்புணர்வு. மாணவர்கள் கல்வி கற்க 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 வந்து அந்த மாநிலத்தில் தரம் உயரும். இது கூட உங்களுக்கு புரியலை, இது ஒரு விழிப்புணர்வு. அதை விட இந்த என்ன சொல்ற அடுத்த சமூகத்துக்கு வந்து தளபதி விஜயன்னா உதவுறாரு, அவருக்கே தெரியாமல் உதவி கொண்டிருக்காரு. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. 9 மத்தியாலம் கால் கடுக்க நின்ற ஒரு மனுஷன் அந்த என்ன சொல்றது இப்போ அவரும் சம்பிரதாயத்துக்கு ஒரு 10-20 பேரை கொடுத்துட்டு போகலாம். ஆனால் பிள்ளைகள் அனைத்து மாணவர்களும் வந்து தளபதி விஜயண்ணாவை பார்க்கணும், அண்ணாவை பார்க்கணும் என்று சொல்லி ஆண் பெண் வித்தியாசமே கிடையாது. அவங்க பெற்றோர் மாதிரி அவ்வளோ அவ்வளோ ஆர்வமாக வராங்க அந்த விருதை பண்ணுறதுக்கு. ஆனால் என்ன சொல்றது, சில அரசியல் மூன்றாம் தரத்தில் இருக்கிற தரகர்ன்னு சொல்லுவேன். நான் உண்மையாகவே இந்த வார்த்தை பயன்படுத்த சரியான கோவத்தில் இருக்கேன். அந்த அடிப்படையில் அந்த வார்த்தை பயன்படுத்துகிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் இப்படியான வார்த்தைகள் பயன்படுத்தலை. இந்த தளபதி விஜய் நான் கொடுத்த இந்த சான்றிதழையும் இந்த ஊக்கத்தொகையையும் கேவலமாக பேசி வராங்க. உண்மையாகவே மிக்க மிக்க ஒரு சரியான கோவத்தில் இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து ஏகப்பட்ட தரம் நான் அவர்களுடைய பேச்சுகள் எல்லாம் பார்த்துருக்கேன். எங்களோட ஈழத்தமிழர்களுடைய அரசியலை முன்னிறுத்தி தான் வந்து அரசியல் பண்ணுவாங்க. பட் அவங்க வந்து கிட்டத்தட்ட 3 தடவைக்கு மேலே ஒரு என்ன சொல்றது, அவங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. நிச்சயமாக அவங்க அந்த சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செஞ்ச அந்த தொகுதி மக்கள் வெட்கப்படுற மாதிரி நேற்று ஒரு என்ன சொல்றது, அவங்களோட வாயால் ஒரு பேச்சு வந்து பேசியிருக்காங்க. நிச்சயமாக ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு பேச்சு அது. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து அந்த மேடையில் பேசுகிறாங்க. எப்படின்னு சொன்னால் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. 2 கிராம் தங்கத்துக்கு வந்து, குறிப்பாக பாருங்க, 2 கிராம் தங்கத்துக்கு வந்து பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பெண் பிள்ளைகளை, குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண் பிள்ளைகளை வந்து தளபதி விஜய் நாட்டை கொண்டு வந்து விடுறாங்களாம். அதில் வந்து அண்ணாண்டு கட்டி பிடிக்கும். அதில் அந்த வசனத்தை பயன்படுத்துறாரு. அண்ணாண்டு அண்ணாண்டு வசனத்தை பயன்படுத்திட்டு ஏன் கேவலமாக பேசுறீங்க? நான் உங்கள்கிட்ட தெரியாமல் கேட்குறேன். தமிழ்நாட்டு மக்களில் ஒட்டு மொத்தமாக தொகுதி என 234 தொகுதியிலையும் நல்ல சிறந்த வெட்டுப்புள்ளி எடுத்த மாணவர்களை தேர்வு செஞ்சு கொண்டு வந்து விருது கொடுக்குறாங்க. ஓகே, அப்போ தமிழ்நாடு முழுக்க தான் நீங்கள் விமர்சனம் வச்சுக்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து பெண்களையும் தான் இழிவுபடுத்திக்கிறீங்க. அதுவும் அதுகளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அதுகளுக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தைகளுக்கான அர்த்தம் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு அதுகளுக்கு அவ்வளவு மெச்சூர் இருக்க மாட்டா எனக்கு தெரியாது. இப்போ என்னய்யா உங்களோட மாநிலத்தை சேர்ந்த உங்களோட இனத்தை சேர்ந்த தமிழ் பெண்களை இழிவுபடுத்துகிற ஒரு அரசியல், அப்படி ஒரு அரசியல் தேவையா? வெட்கப்படணும் ஐயா. உண்மையாகவே சொல்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். பெற்றோரை கேவலப்படுத்துறீங்க. பெற்றோரை நீங்கள் என்ன ரேஞ்சுக்கு நீங்கள் அதில் சொல்கிறீங்க தெரியுமா? அந்த துணியை பாருங்க, 2 கிராம் தங்கத்துக்கு வெட்கப்படணும். ஒட்டு மொத்தமாக உங்களை மாதிரி ஆட்களை தேர்வு செஞ்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பினாங்க பாருங்க. வெட்கப்படணும் அவங்க. அவங்க வெட்கப்பட்டே ஆகணும். மூன்றாம் தர தரகர் ஒரு கட்சிக்கு வேலை செய்கிற நீங்கள் மூன்றாம் தர அரசியல் ஒரு தரகராக தான் நீங்கள் செய்யப்படுறீங்க. ஓகேப்பா, அரசியல்னு சொன்னால் நாகரிகமாக ஒரு பேச்சு வைக்கத்தான் வேணும். விமர்சனம் இல்லாத ஒரு அரசியல் இல்லை. தளபதி விஜயண்ணா மீது நீங்கள் விமர்சனம் வைக்கலாம். அது நாங்கள் ஒரு உண்மையாகவே தளபதி விஜயண்ணா மீது ஒரு விமர்சனம் வச்சிருந்தா கூட இது கடந்து போயிருக்கலாம். இது ஒரு அரசியல் விமர்சனமாக கடந்து போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த பெண்கள் மீதும் விமர்சனம் வைக்கிறீங்களே, பெற்றோர்கள் மீதும் விமர்சனம் வைக்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களே கூடாதவர்களா? உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து அந்த ஓட்டு போட்டு உங்களை இன்னுமே தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ புரியல, உண்மையாகவே சொல்கிறேன். இவர்கள் வந்து தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க தமிழ்நாட்டு மக்களே. இவர் தான் வந்து கத்தி படத்தில் வந்து தளபதி விஜயனா வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு துரோகி என்ற ரேஞ்சுக்கு வந்து பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்தவர் எங்க தமிழ்நாட்டில். ஏன்னு கத்தி படத்தில் துரோகியரோட சேர்ந்து கூட்டணி வச்சுட்டாருன்னு சொல்லி பிரச்சனை பண்ணவர். ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் முடிய அவர் காண இல்லை. அதுக்கு பிறகு அந்த லைக்கா நிறுவனம் வந்து ஏகப்பட்ட படங்கள் தமிழ் சினிமாவில் எல்லா நடிகரையும் பற்றி படம் எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கு பிறகு இவர் ஆர்ப்பாட்டம் பண்ணல. இவர் ஒரு சந்தர்ப்பவாதி. இவர் நிச்சயமாக ஒரு என்ன சொல்றது ஒரு கட்சியால் இவருக்கு கொடுக்கப்படுற அசைன்மெண்ட்டை மட்டும்தான் அவர் பண்ணுவார். அசைன்மெண்ட்டு முக்கியமாக குறிப்பாக நான் பார்த்தீங்கன்னா தளபதி விஜயநாக்கு எதிராகத்தான் நான் இவரை பார்த்தேன். கத்தி படத்தில் வந்து நான் அதுக்கான எதிர்வினை ஆட்டி நான் இவர் வந்து நேர்மையான ஆளுன்னு சொன்னால் அந்த என்ன சொல்கிறது அந்த பட நிறுவனத்தை வந்து அதுக்கு பிறகு நீங்கள் போராடி இருந்தால் நான் உண்மையாக நீங்கள் ஒரு நேர்மையான ஆளுன்னு நான் சொல்லி சால்வ் பண்ணியிருப்பேன். நீங்கள் எத்தனை தடவை நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து நேர்மையான ஆள் கிடையாது. ஒரு மனிதனுடைய ஒரு செயற்பாட்டிலே வந்து அவருடைய சுபாவத்தை அறிஞ்சு கொள்ளலாம். அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் வந்து இந்த கத்தி படத்தில் வந்து அவருடைய ரெட்டை படத்தை நான் முதலே தோல்விச்சு காட்டிட்டேன். ஏன்னு சொன்னால் தளபதி விஜயன் ஒரு நடிகர், அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு கம்பெனி வருது, அந்த கம்பெனிக்கு காசு வேண்டிட்டு நடிச்சு கொடுக்குறாரு. அவருடைய வேலை அதுதான். அதன் அடிப்படையில் வந்து அவரை வந்து இழிவுபடுத்தணும்னு சொல்லி அவர் அதோட கூட்டணி வச்சுட்டாரு, அவர் தமிழின துரோகியரோட கூட்டணி வச்சுட்டாருன்னு சொல்லி தமிழ்நாட்டில் அவர்கிட்ட இமேஜ் எப்படியாவது உடைக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பின்பத்தை உருவாக்க முயற்சி செஞ்சாங்க. நிச்சயமாக அது ஃபெயிலியராக தான் முடிஞ்சது. பட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் அவர்கள் அதுக்கு பிறகு ஏகப்பட்ட நடிகருக்கு அந்த நிறுவனம் வந்து படம் எடுத்திருக்காங்க. அப்போ போராட்டம் நடத்தல. அப்போ இதுலேயே விளங்கல இவர் ஒரு சந்தர்ப்பவாதத்தனத்தை உடையவர். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து லைக்கா நிறுவனம், அது எங்களுடைய உரிமை வாய்ந்த நிறுவனம். அது வந்து எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுக்காக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அது வந்து எங்களுக்கு பெருமை. இந்த வீடியோடாக சொல்லிடுறோம், லைக்கா நிறுவனம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை கொடுத்தது. என்னன்னு சொன்னால் லைக்கா நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளவு தயாரிப்பாளர்கள் வந்து நலிவடைந்த நிலையில வந்து நாங்கள் வந்து அங்கே வந்து ஏகப்பட்ட படங்களை தயாரிக்கிறதுக்கு முன் வந்திருக்கோம். இவ்வளவு கோடிக்கணக்கில் காசு போட்டு ஒரு ஈழத்தமிழனா அது பெருமைப்படுற விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை வந்து ஆரம்பத்தில் இந்த வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் எவ்வளவு பண்ணினாங்க. இதை ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு சொன்னால் இது உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்க. இவர் வந்து ஒரு நாக்கு புரட்டியான ஒரு அரசியல்வாதி. இவர் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தும் பொழுது பார்த்து கொண்டிருக்காங்க தமிழ்நாட்டு மக்களை. இவருக்கான எதிர்வினையை ஆட்டுங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன், பெண்களை நான் என்றைக்குமே பெண்களுக்கு எதிரான யார் செயற்பட்டாலும் உடனடியாகவே அதுக்கு எதிர்வினை ஆற்றுறேன். அதன் அடிப்படையில் வந்து ஒட்டுமொத்த அவங்க வந்து அண்ணாட வயசு என்ன, கிட்டத்தட்ட 50 வயசு. அந்த பிள்ளைகளுக்கு எத்தனை வயசு? ஒரு கொஞ்சம் கூட ஒரு மெச்சூர்டாக பேசுகிற இல்லையா, வெக்க கட்ட வேலை.
அந்த பிள்ளைகள் எவ்வளோ ஆர்வமாக ஆசையாக வந்து அந்த சர்டிஃபிகேட் அண்ணா அதுகள் அந்த எவ்வளோ ஊக்கத்தொகை கொடுக்கலாம் பார்க்கல. அண்ணாவோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், அண்ணாவை தொட்டுறணும், ஒரு கட்டி பிடிக்கணும், ஒரு ஆசை, ஒரு அண்ணன் ஒரு என்ன சொல்கிறது, அவால வாராங்க. அதுகளை அப்படியே கொச்சப்படுத்தி விழுத்தியாச்சு. இதான் அரசியல். அரசியல் பண்ணுறதுக்கு இவ்வளவு நாகரிகமான வழி இருக்கு. இப்படியெல்லாம் அரசியல் பண்ணி நீங்கள் ஜெயிக்க போகிறது கிடையாது. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. அரசியல் மக்களுக்கு நீங்கள் நல்லதை செஞ்சால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. எந்த பெரிய பெரிய கொம்பன் வந்தாலும் நீங்கள் மக்களுக்கு நல்லதை செஞ்சால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நீங்கள் மக்களுக்கு நல்லதும் செய்ய மாட்டீங்க. அதை செய்ய வந்தால் அவனை இப்படியான கேவலமான வார்த்தைகள் சொல்லி அடித்து கீழே விழுத்திடுவீங்க. நிச்சயமாக எனக்கு உண்மையாகவே ஒரு ஆதங்கமான ஒரு அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து மிக மிக ஒரு ஆதங்கம் இருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சேன். இன்னொரு வீடியோ சந்திக்கும் பாய்.